Pudukkottai மாவட்டம் vengaivayalil குடிநீரில் மலம் கலக்கப்பட்டது தொடர்பாக சமீபத்தில் சிபிசிஐடி போலீசார் மூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தனர். குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் மூன்று பேரும் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட அதே பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சியான பாஜகவோடு சேர்ந்து திமுக கூட்டணியில் இருக்கும் விசிகாவும் வலியுறுத்தியிருக்கிறது. இந்நிலையில்தான் vengaivayal விவகாரம் குறித்து யாரும் தவறான தகவல்களை பரப்பிவிட வேண்டாம் என தமிழ்நாடு அரசே அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் vengaivayal விவகாரம் வெளியானது. இதனை அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது புகார் அளித்தவர்கள், அவர்களது உறவினர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டதாக தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது. பலரின் அலைபேசி எண்கள் பகுப்பாய்வு செய்யப்பட்டதுடன் vengaivayal, எறையூர் கிராம மக்களிடம் சம்பவத்திற்கான காரணம் குறித்து விசாரிக்கப்பட்டு பலரது டிஎன்ஏ மாதிரிகளும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதில் பல விவரங்கள் தெரிய வந்திருப்பதாக தமிழ்நாடு அரசு கூறியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு காந்தி ஜெயந்தி அன்று நடந்த கிராம சபை கூட்டத்தின் போது ஆயுதப்படை காவலர் முரளிராஜாவின் தந்தை ஜீவானந்தம் vengaivayal மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் பத்மாவின் கணவர் முத்தையா ஜீவானந்தத்தை கூட்டத்தில் வைத்தே அவமானப்படுத்தியதாகவும் அதற்கு பழிவாங்கும் விதமாக முரளிராஜாவே இந்த சம்பவத்தை செய்ததாகவும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. முரளிராஜா, சுதர்சன், முத்தையா, ஆர் முத்துகிருஷ்ணன் ஆகியோரது செல்போன்களை பகுப்பாய்வு செய்த போது அவற்றில் இந்த சம்பவம் தொடர்பான பல தகவல்கள் அளிக்கப்பட்டிருப்பது போலீஸ் கவனத்திற்கு வந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதனால் விசாரணையில் பெறப்பட்ட புகைப்படங்கள், செல்போன் உரையாடல்கள், வீடியோ ஆதாரங்கள், தடயவியல் அறிக்கை, மருத்துவ அறிக்கை, சாட்சிகளின் அறிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில்